எதுக்கு ஜெபிக்கணும்? சபையில் ஊழியக்காரங்க ஊழியத்தை மட்டும் செய்யணும். பாதி ஊழியக்காரங்க லேண்ட் புரோக்கரா மாறியாச்சு. பாதி ஊழியக்காரங்க ஆமா தோத்துறோம். தெரிஞ்சவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை சொல்றதுல தப்பு இல்லை, இதே வேலையாவே அலையிறாங்க. தோத்துறோம். புரோக்கராகவே அலைஞ்சிட்டு அதில் வேற COMMISSION வேற சில பாஸ்டர் மாதிரி. ஆ தோத்துறோம். வேலையா உன் வேலை ஜெபம் பண்ற வேலையா? சர்ச்சில் ஏதாவது ஒரு பொண்ணு இருக்குப்பா, இந்த மாதிரி இருக்கு, வேணா பார்த்துக்கோ பேசிக்கோ. நாங்களாம் அவ்வளோதான். வந்தால் நல்லா சொல்லு, இந்த ஒரு பொண்ணு இருக்குது பார்த்துக்கோ பேசிக்கோ, கடைசியில் என்கிட்ட வா அப்படின்னு அனுப்பி விட்ருவேன். ஆமாம், கூடையே இந்த வேலையே ஆகாது எங்களுக்கு. அப்புறம் பாஸ்டர் தான் கட்டி முடிச்சிட்டாரு எல்லாம் பண்ணிட்டாருன்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க. அப்புறம் இவரால் தான் நான் கட்டின வம்பானேன்னு எங்களை பிடிச்சி தெ தெருவில் விட்டுருவீங்க. இந்த வேலையே எங்களுக்கு தேவையில்லை. இங்கே ஒரு பொண்ணு இருக்குது, இங்கே ஒரு பையன் இருக்கான், பார்த்து பேசி ஜெபம் பண்ணு, முட்டி போடு, தேவசத்தை தெரிந்துக்கோ, நாங்கள் அடையாளத்தை காட்டுவோம், நீங்கள் இதெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணி போயிட்டே இருக்கணும். ஆனால் இதே பேக்கோட போட்டாவோட அலையிற வேலை இருக்கக்கூடாது.